கலாட்டா மீடியால தேவேந்திர பழனிசாமி அப்படின்னு சொல்லி ஒரு நெறியாளர் இருக்காரு, நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த தேவேந்திர பழனிசாமி தன்னுடைய ட்விட்டர் வலைத்தள பக்கத்தில் ஒரு வீடியோ ஷேர் பண்றாரு. அதுவும் என்ன எழுதி ஷேர் பண்றாருன்னா, ஜூலை மாதமே ஆதவ் அர்ஜுன் அவர்களிடம் நான் எடுத்த பேட்டி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்றாரு. அந்த வீடியோவில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அதிகார பரவலாக்கங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை ஜூலை மாதமே பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதைத்தான் தேவேந்திர பழனிசாமி அவர்கள், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இன்று நேற்று இந்த கருத்தை சொல்லலப்பா, ஜூலை மாதமே நான் எடுத்த பெட்டியில் ஆல்ரெடி அவர் சொல்லிட்டாரு, இது எதுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய விவாதமாக மாத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம தான் தேவேந்திர பழனிசாமி குத்தி காட்டும் விதமாக அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இன்னைக்கு பேசல, நேத்து பேசல, ஜூலை மாதமே அதிகார பரவலாக்கம் சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் ஜூலை மாதமே அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் நேற்றைய முந்தைய தினம் மட்டும் அவருடைய கருத்து இவ்வளோ வைரலாவதற்கான காரணங்கள் என்ன? என்ன காரணமாக இருக்கும்? ஜூலை மாதமே அவர் பேசிட்டாருங்க, ஆனால் நேற்று பேசின கருத்து மட்டும் எப்படி வைரல் ஆகும்? ஜூலை மாதம் என்ன கருத்து பேசினாரோ அதே தான் வந்து நேற்றும் பேசியிருக்காரு. ஆனால் நேற்று பேசுனது மட்டும் வைரல் ஆகுது அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலில் யார் இருக்காங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியிலும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நீங்க யூடியூப்பை திறந்தாலே எல்லாமே ஹைப்போதெட்டிக்கல் தான். அதாவது அது அப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம், vck திமுக கூட்டணி முறிவா இல்லை சேருகிறதா, பாமக திமுகவுடன் இணைகின்றதா, இது எல்லாமே ஹைப்போதெட்டிக்கல் தான். இதில் உண்மைத்தன்மையில் இருக்குமா இல்லையா அப்படின்றது தெரியாது. ஸோ அந்த ஹைப்போதெட்டிக்கலின் அடிப்படையில் நானும் கூட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். இந்த இஷ்யூக்கு பின்னாடி, அதாவது இந்த டிபேட்டுக்கு பின்னாடி, ஆதவ் அர்ஜுன் சம்பந்தமான இந்த டிபேட்டுக்கு பின்னாடி யார் இருக்காருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறாரு. ஸோ இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
நீ நாளைக்கு எங்களுக்கு இன்னொரு ஆசை இருக்கு, அது வரைக்கும் ஆண்டவன் எனக்கு உயிர் கொடுக்க போறது இல்ல. ஐயா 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 உங்க வயசுக்கு வந்துட்டேன், மிஞ்சி போனா எவ்வளவு நாள் இருப்போம் தெரியாது. எனக்கு ஒரு ஆசை ஐயா, இந்த ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார். இன்னைக்கு
வீடியோ பார்த்தீங்களா? அதாவது ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு நிர்வாகி வந்து பேசுகிறாரு. அவர் பேசுகிறப்ப தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுறாரு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆக்குங்க, அவரை மட்டும் கிடையாது, அவருடைய மகன் இன்பநிதியையும் கூட நீங்கள் முதலமைச்சர் ஆக்குங்க, நாங்கள் வந்து கொத்தடிமையாக இருந்து உழைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தோணியில் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்குறாங்களோ ஆக்கலையோ, துணை முதலமைச்சர் ஆக்குறாங்களோ ஆக்கலையோ, அதை பற்றி நமக்கு தேவையே கிடையாது. பட் இருந்தாலும் பட் இருந்தாலும் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய இந்த டிபேட்டுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம், இந்த வீடியோக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவிகள் கொடுக்க போறாங்க அப்படின்றது பரவலாக அனைத்து தரப்பு மக்களாலும் பேசப்பட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நேர் எதிரியாக யார் யாரெல்லாம் செயல்படுறாங்கன்னா பாஜக செயல்படுறாங்க, நாம் தமிழர் கட்சி செயல்படுறாங்க, இதர பின்ன சின்ன சின்ன ஜாதி அமைப்புகள் செயல்படுறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்நிலையில் நின்று அரசியல் செய்யக்கூடியவர்கள். ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி செய்திகள் தெரிந்த உடனேயே இந்த இப்போ நான் சொன்ன பட்டியல் இருக்கு இல்லையா, பாஜக, நாம் தமிழர், இவங்க எல்லாருமே கடுமையாக எதிர்த்த ஒரு நபர்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து உழைத்த நபர்களே இல்லவே இல்லையா? எத்தனை ஆண்டு காலமாக கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து குடும்ப அரசியல் இல்லையா? நீங்க வந்து முதலமைச்சராக இருப்பீங்க, உங்களுக்கு அப்புறம் உதயநிதி, அவருக்கு முன்னாடி இன்ப நிதி அப்படின்ற மாதிரி பல இடங்கள்ல நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் முதற்கொண்டு என்ன பண்ணியிருக்காரு, கடுமையான வாதங்கள்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரு. ஸோ வந்து ஆக மொத்தத்தில் இந்த அரசியல் களத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல முதலமைச்சர் பதவிகள் கொடுக்க போறாங்க அப்படின்ற விஷயம் வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குது. ஸோ இந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க இல்லையா, இது சம்பந்தமாக எதிர்ப்பு விவாதங்கள் எல்லாமே கிளம்பிவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக தான் இப்ப ஆதவ் அர்ஜுன் சம்பந்தமான விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. இதான் உண்மையா இருக்க முடியும். இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆராசா திடீர் வந்து சொல்ல வேண்டிய தேவைகள் என்ன? ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்ல வேண்டிய தேவைகள் என்ன? ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்வதாக இருந்தா இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி கலாட்டா மீடியால கொடுத்திருக்காருல்ல, அப்ப கருத்து சொல்லிருக்கலாம்ல. இப்ப கூட சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு மேடையில நாங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைச்சு அமைச்சரவையை வந்து டார்கெட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் வந்து பேசியிருப்பாரு. அப்ப சொல்லிருக்கலாம்ல ஆதா ஆராசா அவர்கள். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக மட்டும் பேசுறாரு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் இப்ப அரசியல் களத்துல தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதலமைச்சர் ஆக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுகள் வந்து ஓடி இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள வந்து உள்ளபடியே அதிருப்தியான நபர்கள் எக்கச்சக்க நபர்கள் இருக்கிறாங்க. கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாரு, ஓகே. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் உள்ளபடியே திறமையானவர் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதற்கு பின்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரும் இப்போ வரப்போறாரு. அதற்கு பின்பாக இன்ப நிதி அப்படின்ற வேறு அப்படின்ற மாதிரி கூட அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சில நபர்கள் பேசியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஆண்டாண்டு காலமாக உழைத்த எத்தனையோ தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே ஒரு சில அதிருப்தி எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கு. இதை நம்ம மறுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி அதிருப்திகள் எல்லாமே மேலோங்கி விடக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் ஆராசாவை களத்தில் இறக்கி விட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி களம் இறக்கி விட்டுருக்குறாங்க. ஏங்க ரொம்ப சிம்பிளுங்க, நான் சொன்ன மாதிரி தான், ஹைப்போதெட்டிக்கல் தான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் நேத்து மட்டும் ஒரு கருத்து சொல்லணும்? ஆராசா எதற்காக நேத்து மட்டும் கருத்து சொல்லணும்? ஸோ ஆக மொத்தத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிறார் இல்லையா, அது சம்பந்தமான டிபேட் வந்து பெரிய அளவில் போய்விடக்கூடாது என்ற காரணத்துக்காக தான் என்ன பண்றாங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து டார்கெட் பண்ணி இப்போ டிபேட்டை வந்து உருவாக்கி விட்டுருக்காங்க. முக்கியமாக இதான் மெயினான காரணமாக இருக்கும். ரெண்டாவது ஒரு காரணம் கூட இருக்குது. அது யார் அப்படின்னா விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள். நீங்க வேணா ஆயிரம் வேணா சொல்லிக்கலாம், விஜய் அவருடைய வருகையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திவிட முடியாது அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முழக்கம் வேணா இட்டுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகம் எழுபது ஆண்டு கால எதிரிகளை பார்த்தது, எண்பது ஆண்டு கால எதிரிகளை பார்த்தது அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முழக்கங்கள்லாம் இட்டுக்கலாம். பட் இருந்தாலும் உள்ளபடியே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, விஜயனுடைய வருகையின் மூலமாக இழப்பு யாருக்கு அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான். அவர் மாநாடு அப்படின்னு சொல்லி அறிவிச்ச உடனே எத்தனை முட்டுக்கட்டை திராவிட முன்னேற்ற கழகம் போட்டாங்க அப்படின்றது அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து இன்னைக்கு மாநாடு நடக்க போகுது, அநேகமா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சம்திங் நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தியும் கூட மிகப்பெரிய பரவலாக போய்விடக்கூடாது என்ற காரணத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆராசாவை இறக்கி விட்டு இந்த மாதிரி டிபேட்டை உருவாக்கி இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி கூட என்ன தோணுது. ஏங்க, நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலாலும் சரி, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது யாருக்கு சவாலா இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பா நம்மள திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் அவருடைய வருகையின் மூலமாக பிரிய போகின்ற ஓட்டு யாருடைய ஓட்டு அப்படின்னா கண்டிப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு தான். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வாக்கு வங்கியில் இருக்கிற எல்லாருமே கருத்தியல் ரீதியாக பண்பட்ட நபர்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் கிடையாது. கருத்தியல் ரீதியாக பண்பட்ட நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஜாதி பிரச்சனை இருக்கவே இருக்காது. திமுகவுடைய ஆட்சி தானே, ஜாதி பிரச்சனை இருந்திருக்காது, ஜாதிய வேறுபாடுகள் தான் இருந்துருக்கு இன்னமும் கூட. ஸோ அப்படி பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டர்கள் எல்லாமே கருத்தியல் ரீதியாக பண்பட்ட நபர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நீங்க சமூக வலைத்தளங்கள் எடுத்துங்க, நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஓப்பனாகவே எதிராகவே எழுதுறாங்க. இவங்கெல்லாம் வந்து கேட்க விடுறீங்களா, கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க வச்சிருக்கீங்க பாருங்க திமுக அப்படின்னு எழுதுறாங்க. எல்லாமே ஜாதிய மனப்பான்மை. கருத்தியல் ரீதியாக பண்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் சில பேர் வந்து கண்டிப்பா நம்மள விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ம் ரசிகர்கள் தானாங்க, ரசிகர்கள் தானே. ஸோ விஜய் அவர்கள் வலுப்பற்று விடக்கூடாது, அவருடைய மாநாடு வந்து வலுப்பற்று விடக்கூடாது, மாநாடு சம்பந்தமான பேச்சுகள் பரவலாக போய்விடக்கூடாது என்ற காரணத்துக்காக திட்டமிட்டு ஆராஜாவை இறக்கி விட்டு இந்த மாதிரி டிபேட் எல்லாம் உருவாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி என்ன தோணுது. நான் மறுபடியும் சொல்றேன், ஆராஜா அவர்கள் இந்த டிபேட்டை உருவாக்கி இருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா மூன்று மாதத்துக்கு முன்பாகவே டிபேட்டை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு நேற்று உருவாக்குறாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஹைப்போதெட்டிக்கல் யோசிச்சு பாருங்க, மேபி இது ஒரு காரணமாக இருக்கும், விஜய் அவரும் கூட காரணமாக இருப்பார். ஸோ இரண்டு வகையான காரணங்கள். ஒன்று, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக போறாரு. ஸோ அது சம்பந்தமான டிபேட்டுகள் உருவாகிவிடக்கூடாது, எதிர்ப்புகள் உருவாகிவிடக்கூடாது. பாருங்க பாருங்க திமுகவுக்கு எதிராகவே அவங்க இருக்கிறாங்க, நம்மளாம் ஒன்றாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த திமுகவில் இருக்கிற அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக கூட ஆராசா வந்து இறக்கி விட்டுருக்கலாம். அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ அது ஒன்று. இரண்டாவது வந்து விஜய் அவருடைய வருகையை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. இதான் யதார்த்தமான உண்மை, சரிங்களா? ஸோ அடுத்து டைட்டிலில் நான் இன்னொன்று போட்டிருந்தேன், எகிரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் போட்டிருந்தேன். இதற்கு என்ன அர்த்தம் கேட்குறீங்களா? எனக்கு தெரிந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு சில தோழர்கிட்ட பேசுகிறேன். ஸோ அவர்களும் கூட கிட்டத்தட்ட ஏறக்குறைய இதே மரண நிலையில் தான் இருக்கிறாங்க. அதாவது அதிகார பரவலாக்கம் இருக்கு இல்லையா, அந்த அதிகார பரவலாக்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியில் அவங்களும் கூட உடன்படுறாங்க. ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து சீட்டு கொடுத்துறீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு கொடுத்துருது, சீட்டை வாங்கி இவங்களும் ஜெயிச்சிடுறாங்க, ஓகே. இவங்களுடைய ஓட்டு உங்களுக்கு, அவங்களுடைய ஓட்டு வந்து இவங்களுக்கு, சீட்டை வாங்கி ஜெயிச்சிடுறீங்க, ஓகே. சீட்டை வாங்கி ஜெயிச்சு சீட்டை வாங்கி ஜெயிச்சு சும்மா உட்காந்துருக்க சொல்கிறீங்களா?
அந்த சீட்டை வச்சு அந்த எம் ஒரு எம் ஒரு எம்எல்ஏவாகி ஒரு அதிகாரத்துக்கு உள்ளே வந்து அதன் மூலமாக அவரை சார்ந்த மக்களுக்கு, அவரை சார்ந்த தொழிலாளர்களுக்கு அவருக்கு தேவைப்பட்ட விஷயங்களை செய்யணுமா இல்லையா? வெறும் ஒரு எம்எல்ஏ பதவியை மட்டும் வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு சும்மா வீட்டில் உட்கார சொல்கிறீங்களா? ஸோ வந்து ஒரு எம்எல்ஏ ஒருத்தங்க ஆகுறாங்க அப்படின்னா அதனுடைய நோக்கங்கள் என்ன? என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மக்களுக்கு தான் செய்யணும். எம்எல்ஏ நிதி வரும், அந்த நிதியின் மூலமாக செய்வாங்க. ஆனால் ஒரு அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற அதிகார பரவலாக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி தெருவில் நின்று போராடி இருக்க மாட்டாங்களே, விடுதலை சிறுத்தை கட்சி தெருவில் நின்று போராடி இருக்க மாட்டாங்களா? ஸோ அதிகாரம் என்பது அனைத்து கட்சிகளுக்கும் தேவை. ஸோ அதைத்தான் அவர் சொன்னார். எனக்கு தெரிந்த கம்யூனிஸ்ட் தோழர் கூட சொன்னார், அவர் கூட சொன்னார், கண்டிப்பான முறையில் பாருங்க, நீங்கள் எதிர்காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி முதற்கொண்டு அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி கேட்பாங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் சொன்னேன், எகிரும் கம்யூனிஸ்டுகள். ஸோ எதிர்வரும் காலங்களில் என்ன வேணாலும் நடக்கலாம், அதற்கு ஏற்ற மாதிரி நாமும் களமாட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.